பீ குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல முன்னாள் பிரதமர்ல இருந்து இன்னாள் பிரதமருக்கு நம்பிக்கையுரியர், பல அரசியல் கட்சி தலைவர்கள் நெருக்கமானவரும், ஒரு பத்திரிகையாளருக்கு கனவான நம் பாராளுமன்றத்துல கிட்டத்தட்ட எங்க வயதுக்கு ஈக்குவலா சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் தான். நான் வணக்கம்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம். எப்பொழுதும் பி குருனுடைய டிபேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஐயர் சொல்லியிருக்கிறது ஒன்னே ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இறை வணக்கம், ஆண்டவனுக்கு நன்றி சொல்வது. இப்பொழுது வரக்கூடிய நாட்களில் பல கோவில்களில் குடமுழுக்கு விழா, திருமஞ்சனம் நடக்க இருக்கிறது. பல கோவில்களில் 63 போன்ற கபாலீஸ்வரர் கோவில் எல்லாம் உற்சவம் வரப்போகுது. சில கிராம தேவதைகளுக்கெல்லாம் உற்சவம் வரப்போகுது. இந்த மாசம்லாம் மார்கழி தை எல்லாம் வந்துட்டுனா ரொம்ப கோலாகலமான, இப்பதான் திருச்செந்தூர்ல முடிஞ்சுது. அந்த அனைத்து கடவுள்களையும் மனதில் வைத்துக் கொண்டு கம்பராமாயணத்தில் முதல் பாடல் கம்பன் பாடினது ராமரை பற்றி. ஏன்னா முந்தானே தான் ராமர் கோவிலை திறந்து வச்சிருக்காரு மிஸ்டர் நரேந்திர மோடியும் ராம்மோகன் பாகவத்தும். அதை பின்னணியில் வைத்து கொண்டு பார்த்தால் அந்த கம்பனுடைய பாட்டு வந்து ரொம்ப முக்கியமானது. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எம்து சரண் நாங்களே. ஐந்திலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்று ஆறாக ஆறு உயிர்க்காக, லைக் that it goes. அந்த அந்த ஒரு பாடல்களை மனதில் கொண்டு ஆண்டாள், திருவாசகம், திருப்பாவை மற்றும் பல திருவாச்சகத்தெல்லாம், திருப்புகழ், கந்த சஷ்டி எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு அனைத்தினுடைய சாராம்சத்தை எல்லாம் வல்ல இறைவன் பி குரு தமிழ் நேயர்களுக்கு பற்பல நன்மைகளையும் வியாதி வக்க இல்லாத ஒரு வாழ்க்கை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து தாங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப பரபரப்பா இருக்க போகுது. ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போ ரொம்ப நிறைய மாறுதல் வரப்போறது கார்த்திக்.
உண்மையா முதல் கேள்வியா தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறாங்க. இங்க அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு அதோட மாநில தலைவர் திரு செல்வ பரந்தேவர் சொல்றாரு. இதுக்கு முடிவுக்கு 5 பேர் பண்ற குழு வந்து போட்டிருக்கோம்னு ப. சிதம்பரம் அவர்கள் எக்ஸ் தளத்துல போடுறாரு. ஆனா மீண்டும் மீண்டும் என்ன சொல்ல போறோம்னா, ராகுல் காந்தி அவர்கள் விஜயோட பேசியிருக்காரு. அதற்கு யார் இருக்காருன்னா பிரவீன் சக்கரவர்த்தி ஒருத்தர் மூலியமா தான் இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம். யார் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி? உண்மையா ராகுல் காந்தியும் vijay அவர்களும் உரையாடல் பேசிக்கொண்டது எல்லாமே?
உண்மை. தாங்கள் கேட்ட கேள்வி அனைத்தும் உண்மை. நேற்று கூட 26 நவம்பர் மாதம் புதன்கிழமை பல நோக்கங்கள் மூலமாக ஒரு சீனியர் காங்கிரஸ் தலைவர் விஜயுடன் பேசியிருக்கிறார். அவர் பெயரை நான் சொல்ல தயாராக இல்லை. அவர்கள் தயாராகிவிட்டார்கள். காங்கிரஸ் தவெக உறவு கண்டிப்பாக மலரும். இப்ப செல்வ பெருந்தகையை பத்தி சொன்னீங்க, அந்த அறிக்கை கொடுத்திருக்காரு கார்த்திக், அதுல திமுக பேர் போட்டிருந்ததா? நீங்க படிச்சீங்களா அத்தை? இன்னொன்னு வந்து யார் அப்பாயின்ட் பண்ணா அத்தை? யார் அப்பாயின்ட் பண்ணா?
வெறும் தலைமைங்கிற மட்டும் தான் போட்டிருந்தாங்க.
அதுக்கு மல்லிகார்ஜுன் கார்கே பேர் போட்டிருக்காரு தவிர மல்லிகார்ஜுன் கார்கே வந்து கேசி வேணுகோபால் மூலமா தான் அந்த ஆர்டர் வரணும். அந்த ஆர்டர் வரவே இல்லையே. நீங்க கூட அந்த எக்ஸ் வலைத்தளத்தை போய் பார்க்கலாமே, எல்லா ஆர்டர்ஸுமே ஐஎன்சி சந்தேஷத்துல போடுறாளே, ஏன் தமிழ்நாடு ஒட்டி போடல? ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை கண் துடைப்பு நாடகம் செய்தாரா, ஐவாஷா, இல்லை மு க ஸ்டாலினை ஒரு மரியாதை கொடுத்து ஒரு அறிக்கை விட்டுட்டு ஏன்னா அவரே கைத்து போட்டிருக்காரு அதுல. இது என்ன வேடிக்கையா இருக்குது? தனக்கு தானே கமிட்டி போட்டு இன்னைக்கு பாருங்க, அந்த ராஜேஷ்குமார் வந்து இன்னைக்கு பல தமிழ பத்திரிகைகளில் பிரசுரமாகி இருக்கிறது, ராஜேஷ்குமார் மேலும் நிறைய சீட்டு கேட்க போறோம்னுட்டு. இந்த கமிட்டி போட்டு அவங்களே பண்ணினாங்க, டெலிவிஷன் காமிச்சாரு இப்படி இப்படி இப்படின்னு. திமுகவோட யார் பேசுறாங்க? ஆக மொத்தம் தமிழ் வெற்றி கழகம் காங்கிரஸ் உறவு கண்டிப்பாக இருக்கும். ராகுல் காந்தி விஜயுடன் தொடர்பில் தான் இருக்கிறார் என்பதை உறுதி செய்யப்படும். டிஸ்பைட் செல்வ பெருந்தகையினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து கூட அவர் போய் சொல்றார். அந்த செல்வ பெருந்தகையினுடைய அறிக்கை என்பது உண்மைக்கு மாறானது.
அடுத்தது அதே தவெக ஒட்டியோன கேள்வி. தமிழகத்துல ஒரு மூத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு, அதிமுகவோட கிட்டத்தட்ட முக்கிய தலைவரா இருக்கக்கூடிய திரு sengottaiyan அவர்கள் வந்து விலகி இப்ப வந்து தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு ஒரு அதிமுகக்கோ என்டிஏ கூட்டணிக்கு பலவீனம் கொண்டு வருமா? இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
sengottaiyan மூத்த அரசியல்வாதி, தாங்களே குறிப்பிட்டு விட்டீர்கள். நான் கேள்விப்படுவதெல்லாம் sengottaiyan தமிழ் வெற்றி கழகத்திற்கு சேர்ந்த பிறகு பல பல புதிய முகங்களை vijay சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். 3 திமுக எம்எல்ஏக்கள் சேர இருக்கிறார்கள் இன்னும் ஒரு மாசத்துல. பல அதிமுக பிரமுகர்கள் சேர இருக்கிறார்கள். இதுல விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து சேர இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சேர இருக்கிறாங்க, வைகோனுடைய கட்சியிலிருந்து சேர இருக்கிறாங்க. ஆக மொத்தம் இது வந்து நுனிப்புயல் மேயிற மாதிரி எல்லா கட்சியிலேருந்து கொஞ்சம் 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 பேர் எடுத்துட்டு போறாரு. இவருக்கு இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா sengottaiyan வந்து ஒரு பெரிய பம்பர் லாட்ரி. இந்த பின்னணியில பாத்தீங்கன்னா sengottaiyan வயது முடிந்த காரணத்தினாலே, முதுமை காரணத்தினாலே மீண்டும் அவர் தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு துணை முதல்வராக வேண்டும் என்றெல்லாம் ஒரு யோசனை இருந்ததுன்னா அது வாழ்த்தத்தக்கது, வரவேற்கத்தக்கதானா. அவருடைய ஏஜ் அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கும் நிச்சயம். இன்னொன்னு, இவங்க கான்சென்ட்ரேட் பண்றது டிவிகேவா இருக்கட்டும் டிஎம்கேவா இருக்கட்டும், அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய கான்சென்ட்ரேட்டட் பொசிஷன் இருக்கு பாருங்க, அதை வீக்கெண்ட் பண்ணோம் தான் பாக்குறாங்க, அதான் அரசியல். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை முழிச்சுடுவாரு, அவர் வேற டிஃபரெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுவார். விஜய்க்கு முன்னாடி இந்த மோகம்லாம் சின்ன வயசுல சின்ன பசங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் இப்போ நிறைய பேர் கண்ட கட்சியிலேருந்து சேர்த்துன்றதெல்லாம் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டுரும். இப்போ sengottaiyan வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு மேலேயே கீழே, ஆதவ அர்ஜுனாக்கு மேலேயே கீழே. அவர் வந்து டிஎம்கேல பாத்தீங்கன்னா மிஸ்டர் துரைமுருகனை விட சீனியருங்க sengottaiyan, அவ்வளோ பெரிய சீனியர் தலைவர், அவரெல்லாம் விட்டுட்டாங்க. இப்ப திமுகல இருந்தே சில கட்சி தலைவர்கள்லாம் டிக்கெட் கிடைக்குதுன்னு வெளில வந்துருவாங்க. அது எப்போ வருவா தெரியுமோ? 7ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி பிப்ரவரி 2026க்குள்ள அந்த எஸ்ஐஆர் முடிச்சு ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்துடும். அதுக்குள்ளேயும் 15 தேதிக்குள்ள வந்துடும் பிப்ரவரி. நீங்க எழுதி வச்சுங்க, உங்ககிட்ட பேனா பென்சில் இருந்ததுன்னா எழுதிங்க. எனக்கு தேர்தல் கமிஷன்லேருந்து ஒருத்தர் சொன்னாங்க, 18, 19 பிப்ரவரி 2026 அன்று அந்த அந்த அரௌண்ட் that time, 2-3 நாள் முன்ன பின்ன இருக்கலாம், தமிழக தேர்தல்கள் 2 ஃபேஸ்ல வச்சுக்கலாம் நான் அறிவிக்க போறாலும் ஒரு ஃபேஸா தெரியல. அதை அறிவிச்சுட்டான்னு வச்சுங்க, அப்பதான் இந்த இன்னும் தகுடு தத்தம் நிறைய பேர் இருக்கும். யார் யார் சீட் கிடைக்கல எல்லாம் vijay கிட்ட வர பார்ப்பாங்க. vijay முன்னாடி டிக்ளேர் பண்ணிவிடணும் சீட்டெல்லாம், யாரும் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா டிஎம்கேனுடைய கான்சென்ட்ரேஷன் முழுக்க vijay மேலதான் இருக்கு. விஜய்க்கு வந்து திமுகவை அழிக்கணும்னு வச்சிருக்காரு ஒரு கையில, அவருக்கு மெயின் எதிரி செந்தில் பாலாஜி, இரண்டாவது எதிரி உதயநிதி. ஸ்டாலின் கூட அவ்வளவு எதிரி கிடையாது, எடப்பாடி பழனிசாமி எதிரி கிடையாது. ஆனா ஸ்டாலினுக்கு எதிரி எடப்பாடி, எடப்பாடிக்கு எதிரி ஸ்டாலின். இது நடுவுல குழுக்காயிருந்து பாஜக, ரெண்டு சைட்லயும் மோட விட்டாங்க. இப்ப எல்லாம் சொல்றது பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த கட்சி எடுத்துங்க இது பாஜகவின் பி டீம் சொல்லுவாங்க, எந்த கட்சியும் எடுத்துங்க.
விடுதலை சிறுத்தை கட்சி சொல்றாரு ரைட் விங் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னுட்டு. வளர்த்து விட்டது யாரு? ஸ்டாலின் தானே. ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக செங்கோட்டையனுடைய ஒரு புது மனை புகு விழா இருக்கு பாருங்க, நடந்தது. It's welcome sign. மூத்த அரசியல்வாதி வாழ்க வளர்க என்று சொன்னாலும் கூட இந்த வயசுல போய் அவருக்கு என்ன இன்னும் ஜாப் சீக்கிரம் அப்ளிகேஷன் போட்டுட்டு இருக்கணும் vijay கிட்டக்க. எம்ஜிஆர் எங்க, ஜெயலலிதா எங்க, vijay எங்க? இன்னைக்கு நடமாடும் எம்ஜிஆர்னு vijay சொல்லிட்டு இருக்கலாம், பட் ரியல் எம்ஜிஆரோட வேலை செஞ்சிருக்காரு அவரு. இது எப்படி இருக்குங்க? என்னங்க இதெல்லாம் பார்த்தேன். அந்த சமயத்துல vijay எம்ஜிஆருடைய இவருக்கு sengottaiyan இருக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாம் பாலிடிக்ஸ்ல விஜய்க்கு வயசே இல்லையே, அந்த வயசே இல்லையே, அவ்வளவு ரெண்டு ஒண்ணு ஈக்குவலா இருக்கே. அதை vijay இன்னைக்கு வீடியோல சொல்லியிருக்காரு. 20 வயசுல அரசியல்ல பூந்தானே, இவருக்கு 77 வயசு ஆச்சு, 57 வருஷம். விஜயுடைய வயசு 51 தானே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரடிக்ஷன் வருது தமிழ்நாட்டில். என்னதான் நடந்தாலும் கார்த்திக், போக போக தெரியும் உங்களுக்கு, விஜயினுடைய பெருமை மேலும் மேலும் கூடும். ஒன்று. இரண்டாவது, ஓட்டா கன்வெர்ட் பண்ணுவாரா பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா 200 சீட்டை கவர் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தின் மூலமாக. மு க ஸ்டாலினுக்கு கோபம் முழுக்க கவர்னர் மேல இருக்குது, அமித்ஷா மேல இருக்குது, பிரைம் மினிஸ்டர் மேல இருக்குது. தவிர இப்ப கான்சென்ட்ரேட் பண்ண முழுக்கமே அவர் vijay மறந்துடுறாருன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தொகுதி 234 தொகுதியில கூட ஒவ்வொரு தொகுதியும் எடுத்திருந்தாங்கன்னா 15,000ல இருந்து 20,000 ஓட்டு மேல கீழே இருக்குங்க விஜய்க்கு. ஆக மொத்தம் அவர் பிரிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். நீங்க 2026 பொது தேர்தலில் ஒரு ரிசல்ட் வந்ததுன்னா கார்த்திக் பாருங்க, யார் ஜெயிச்சாலும் யார் தோத்தாலும் சரி 1000 1500 அப்படிதான் இருக்கும், பார்த்துட்டே இருங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனா கொண்டு விடுவாங்க.
அடுத்தது ஒண்ணு, டெல்லியில பரபரப்பா ஒண்ணு பேசப்படுவது என்னன்னா, அமித்ஷா அவர்கள், மோடி அவர்கள், ஜே பி நட்டா, ராஜ்நாத் சிங், சிவராஜ் சௌகான்லாம் அவங்களோட தலைமை அலுவலகத்துல சந்திக்கிறாங்க. இந்த வாரத்திலே பிஜேபியோட தலைவர் அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த சந்திப்பு எதனால நடக்குது? உண்மையா இந்த வாரத்துக்குள்ள பிஜேபி தலைவர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதுல யார் பெயர் அதிகமா பேசப்படுது?
உண்மை உண்மை. இப்ப வந்து அகில இந்திய தலைவரை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரை அவங்க அனௌன்ஸ் பண்ணணும்.
அதுக்கு வழிமுறைகள் வேண்டும். அது முடிந்து ஒரு வாரம் கழிச்சு தான் தேசிய தலைமை வரும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு டிசம்பர் 10, 15 தேதி வாக்கில் புது தலைவர் பாஜகவிற்கு வந்து விடுவார்கள். அது பூபேந்தர் யாதவாகவோ மோகன்லால் கட்டோராகவோ அல்லது ஒரு பெண்மணி, இந்த 3 நாள் தான் இருக்குங்க, வேற ஒண்ணுமே இருக்காது.
காணொலியில இறுதியான கேள்வியா, தலைமை நீதிபதி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா பதவி ஏற்பு விழாவுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கலந்துக்கவே இல்லை. என்ன காரணம், ஏன் அவர் கலந்து கொள்ளவில்லை?
அவர் அயல்நாட்டுல இருந்து அது எப்படிங்க கலந்துக்க முடியும் கார்த்திக்? அவர் வந்து எவ்ரி தேர்ட் டே அயல்நாடு போயிட்டு இருக்காரு, ஃபாரின் போயிடுறாரு. அவருக்கு வந்து இந்தியாவில் இருக்கிறதுக்கு பிடிக்கல. 2026ல வந்து 5 மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் காங்கிரஸ் ஜெயிக்க போவது கிடையாது. அங்க பீகார்ல தோத்து போனோடனே கோபத்துல போயிட்டாரு. அவர் நீங்க தடுத்து நிற்கணும். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஃபங்க்ஷன்ல வரணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க. அவர் கையில கான்ஸ்டியூஷன் புக் எடுத்துட்டு போறாரு. அவர் இந்தியா மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒருவேளை 2029 5வது முறையாக தோத்து போயிட்டான்னு வச்சுங்க, அது அக்கா தங்க தம்பி குழந்தை எல்லாத்தையும் சேர்த்து ஆயுஷன் போடுவாரு. லண்டன்ல போய் கொடியேறிடுவாங்க. இனிமேல் நரேந்திர மோடியோட நம்ம சண்டை போட முடியாதுன்ட்டு கை கழுவிடுவா. அப்படி கையை அப்படி அளவில் அவர் பாட்டு போடுவார். 247 தடவை போயிருக்காருங்க ஃபாரினுக்கு Karthik. Why do talk about is this thing? அதனால இது 248 சீஃப் ஜஸ்டிஸ் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு தானே. ஏன்னா இந்த ஓட்டு சோரியில சீஃப் ஜஸ்டிஸ் ஒன்றும் ஹெல்ப் பண்ணல. எதுக்கு அங்க பதவி ஏற்பட? ஆனா நேற்று கான்ஸ்டியூஷன் டேல நரேந்திர மோடி பக்கத்துல வந்து உட்காந்துட்டா நரேந்திர மோடிக்கு மாபெரும் வெற்றி அது. இந்த ஆளு டி ஷர்ட்ல இருந்து ஜிப்பா போட்டு உட்கார வச்சிட்டாரு நரேந்திர மோடி அவர் பக்கத்திலேயே. கடைசியில அவரே இவர் நரேந்திர மோடி பேசினா அவர் பேசணும்னு. அதுக்காக என்ன பண்ணாங்க தெரியுமோ? பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் பேசி முடிஞ்ச உடனே கதை ஜனகன மன ஜெயகேன்னு பாய்ச்சி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ராகுல் காந்தி வந்து அயல் நாட்டுக்கு சென்றிருக்கிறார். அவர் அடிக்கடி அயல்நாடு செல்வது, அவருக்கு குடும்பம் இருக்கிறதோ குழந்தை இருக்கிறதோ ஒண்ணுமே யாருக்கும் கன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. திருமணம் ஆகிவிட்டதாக சில பேர் சொல்லுகிறார்கள். ஒரு ஃபங்க்ஷன்ல ராகுல் கன்வல் என்பவர் ஆஜ் தக் எடிட்டரா இருக்கார். அமித்ஷா கேட்கும்போது பொதுமக்களுக்கே தெரியுமே அப்படின்னு அமித்ஷா. ஆக மாதிரி பொதுமக்களுக்கு என்ன தெரியும், குழந்தை குட்டி இருக்குன்னுட்டு. இதெல்லாம் வைத்து பார்த்தால் தங்களுக்கு ஒன்றே ஒன்று, அண்டை மாநிலமான கர்நாடகாவில் காங்கிரஸ் சரியப்படியான ஒரு முயற்சி எடுக்கவில்லை. எப்படி பஞ்சாப்ல கோட்டை விட்டாங்களோ அமரேந்தர் சிங்கை சீஃப் மினிஸ்டர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில சரண்ஜித் சிங் சன்னியை போட்டு பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு குழப்பத்தை கர்நாடகாவில் ஏற்படுத்துவார்கள். கர்நாடகாவில் காங்கிரஸ் செத்து போயிடும். பார்த்துங்க, it will be dead. ப சிதம்பரம் ஒரு ட்வீட் போட்டார் நீங்களாம் சொல்றீங்களா? அதான் ப சிதம்பரத்துக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு இன்னும் அவருக்கு வயசாயிடுச்சு. அவரும் மல்லிகார்ஜுன் காக்க மாதிரி என்ன ஒரு 85 வயசு ஆயிடுச்சு. எல்லாம் சப்த நாடி அடங்கி போச்சு. அங்க மல்லிகார்ஜுன் கார்கே சொல்ற நான் ஹை கமாண்ட் கிட்ட பேசுறேன், இவர் ஏன்னா லோ கமாண்டா இவரு?
இல்ல அண்டர் கமாண்டா? என்ன அது காங்கிரஸுக்கு தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகைக்கு வந்து அவரே கைட்டு போட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பாருங்க, தமிழ் வெற்றி கழகத்துடன் நாங்க போக மாட்டோம், திமுக தான் இருக்கும். காரணம் என்ன? அவர் செல்வ பெருந்தகைக்கு ஒரு கன்சர்ன் உண்டு, சில வழக்குகளில் அவர் சிக்கி இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். சமீபத்தில் ஒரு சிபிஐ கூட மாட்டின்னு இருக்காருன்னு கேள்விப்படுறேன். அதெல்லாம் மாத்தி கொடுத்துக்க அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ தர்ஃபோர் இந்த காங்கிரஸ் பத்தி கர்நாடகாவில் அவல நிலை, தமிழ்நாட்டில் அவல நிலை, கேரளாவில் பார்த்தீங்கன்னா சசி தரூர். ஆக மொத்தம் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்பது வள வழக்காகிவிட்டது. போக போக தெரியும் உங்களுக்கு. இப்போ கேரளாவில் ஒரு சசி தரூர் வந்திருக்காரு, தமிழ்நாட்டிலேயே ஒரு சசி தரூர் வந்துட்டார், கார்த்தி சிதம்பரம். பேசிட்டே இருக்காரு அவர் பாட்டில். ராகுல் காந்திக்கு எதிர்த்து பேசுறாரு, யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல அவரை. இந்த பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் காங்கிரஸ் செத்து போச்சு, கர்நாடகாவில் காங்கிரஸ் செத்து போச்சு, கேரளாவில் காங்கிரஸ் செத்து போச்சு, ஆல் இந்தியா லெவலில் காங்கிரஸ் செத்து போச்சு, ஒண்ணுமே கிடையாது. ராகுல் காந்தியை பற்றி கார்த்திகோ பி குரு தமிழ் வீரர்களோ ராஜகோபாலனோ இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் என்ன என்று கேட்டால் அவர் அயல் நாட்டுக்கு சென்று விடுகிறார் அடிக்கடி. ஒரு பொட்டி பொடுக்க ரெடியா இருக்குங்க, ஒரு டூத் பிரஷ், ஒரு டூத் பேஸ்ட், இந்த ஷேவிங் செட் வாங்க, அவர் தாடி வளர்த்துட்டு இருக்காரு, அதனால ஒரு டவல், பாஸ்போர்ட், $2-3 அவர் ஃபோன்லேயே எல்லாமே பண்ணிடுவாரு. டாலர்ஸ் கொஞ்சம் வச்சிருக்காரு கையில, அதை வச்சுட்டு பறந்துடுறாரு. எங்க இங்கேருந்து துபாய் மட்டும் போறாரு, துபாயிலேருந்து யாரோ வந்து அழைச்சிட்டு போறாங்க, போலீஸ் சொல்றதே கிடையாது. அதுதான் சிஆர்பிஎஃப் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க, எங்களுக்கு போலீஸ் சொல்றது கிடையாதுன்னுட்டு. ஆக மொத்தம் சிஜிஐ ஃபங்க்ஷனில் ராகுல் காந்தி கலந்து கொள்ளாது இருப்பதை சிஜிஐ ஒன்றும் பண்ணவே இல்லை. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு லெட்டர் போட்டு தான் நான் கேள்விப்பட்டேன், sorry sir, I could not join your celebration. எது இருப்பினும் சட்ட புத்தகத்தை வைத்துக் கொண்டு சட்டத்தை காப்போம் காப்போம் என்கிறாரு. என்னதான் பண்ண போறா தெரியல. தமிழ்நாடு அரசாங்கமான அட்லீஸ்ட் இந்த நேஷனல் கான்ஸ்டியூஷன் டே கொண்டாடி விட்டாங்க. அதுல பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸர் ரொம்ப சந்தோஷம். ராகுல் காந்தி இருந்தா என்ன பண்ணிருப்பாரோ தெரியாது.